நீங்களாம் மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் மற்ற கட்சிக்காரங்க குப்பாள்றவங்க. ஆனால் எங்கள் அண்ணன் சொன்னாரு, தூய்மை பொறியாளர் இன்ஜினியருக்கு சமமாக உங்களை தான் சொல்லியிருக்கிறார். எல்லா மேடையிலையுமே ஒரு முறை மாற்றி போடுங்க. உங்களை மாதிரி ஒரு பெண்ணு இந்த தொகுதியில் மதுபானத்தை கடையை நான் மூடணும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நமக்கு முக்கியமே. நம்மளுடைய வருமானத்தில், கணவருடைய வருமானத்தில் முழுசும் இந்த மதுபானத்துக்கு தான் போகுது.
இப்படி திரும்பி
அதை மாற்றணும், சரிங்களா?
திரும்ப சொல்லு.
நல்ல கருத்து, மருத்துவர், நல்ல சிந்தனையாளர் அண்ணன் சீமான்.
திரும்ப லைட்டாக திரும்பி நின்று லைட்டாக திரும்ப சொல்லு. அவர் திரும்ப சொல்லு.
ஒரு முறை உங்களுக்கு நீங்கள் மாற்றி போடுங்க. நீங்கள் தான் தமிழ்நாட்டோடைய முதன்மையான அரசு ஊழியர்களாக மாற்றுவோம் நாங்கள், சரிங்களா? ரெண்டாவது நம்பரு மைக் சின்னம்.
ரெண்டாவது நம்பர்.
1000 கொடுக்கட்டும், 10,000 கூட கொடுக்கட்டும். எத்தனை நாளைக்கு வரும்? அதை வகுத்து பாருங்க. 5 வருஷத்துக்கு வகுத்து பாருங்க. 10,000 ரூபாய் கூட கொடுக்கட்டும். 5 வருஷத்துக்கு எவ்வளோ? 50 ரூபா வருமா ஒரு நாளைக்கு? அதை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண
5000 ரூபா சம்பளம் உங்களுக்கு சேர்த்து கொடுத்தா அது எவ்வளோ உதவியாக இருக்கும்?
இப்படி கேளு.
யோசனை பண்ணி போடுங்க,
அவர்கிட்ட கேளு.
பண்ணுங்க, யோசனை பண்ணுங்க.
சரிங்களா?
இதையெல்லாம் பேசுறது சீமான் மட்டும்தான்.
காசு கொடு.
எங்களுக்கு
எல்லாத்துக்கான வேலை வாய்ப்புக்கும் உறுதிப்படுத்துறது அவர் வாட்டி
சம்பளம் இல்லை, அப்பப்போ 500
பர்மனண்டான சம்பளம்,
50 வருஷமா உதவி
1000 வேணுமா?
பர்மனண்டான சம்பளம் தான் வேணும்.
அது வந்து 26ல் எங்கள் அண்ணன் வந்தால் கண்டிப்பாக நடக்கும்.
ஒரு வாட்டி மாற்றி போடுங்க. யாருமே கொடுத்தாலும் வாங்கிங்க. நம்ம யாருக்கும் யாரை நம்பி.
முதல் வேலை இந்த ஊரை க்ளீன் பண்ணுறதுக்கான வேலை தான் முதல் வேலை எங்களுக்கு.
இத்தனை கார் பறக்குது, இத்தனை போஸ்ட் ஓட்டுறாங்க, இத்தனை பேத்துக்கு சோறு போடுறாங்க, இத்தனை பேத்துக்கு பணம் கொடுக்குறாங்க. இவங்கெல்லாம் இந்த கஷ்டத்துல யாராவது வந்து நின்று இருக்காங்களா?
விவசாயியும் இந்த தூய்மை பணியாளர் இவங்களுக்கு தான் முதல்ல முக்கியத்துவம்.
உங்களுக்கு ஒரு கஷ்டம். இது மாதிரி தூய்மை பணியாளர்களுக்கு நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க தான் அரிசி, பருப்பு, எண்ணெய் வீடு வீடாக தேடிட்டு போய் எங்கள் தொகுதியில் நான் கொடுப்போம். நான் ரிஷிவந்தியம் தொகுதி, ஐயா வேற தொகுதி, ஐயா வேற தொகுதி, ஐயா வேற தொகுதி.
எல்லாம் விக்கிரவாண்டி விழுப்புரம் தானம்மா. ஒரு தடவை மாத்தி போடுங்க.
அத்தனை பேரும் வந்து இந்த தொகுதியில் நாங்கள் வேலை பார்க்குறோம். ஏன்னா மக்களுக்கு நல்லது நாங்கள் செய்கிறோம். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, வாக்கை செலுத்துங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். உங்கள் பொன்னான